வெந்நீர் குடிப்பதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாப்பிடுவதற்கு அரை மணி நேரம் முன்பு ஒரு டம்ளர் வெந்நீர் குடித்து வந்தால் உடல் எடை குறையும். பித்த வெடிப்பு உள்ளவர்கள் வெந்நீரில் கால் பாதங்களை சிறிது நேரம் வைத்து பின்னர் பீமிஸ்டோன் கொண்டு தேய்த்தால் நாளடைவில் பித்த வெடிப்பு குணமாகும். உடம்பில் உள்ள வேண்டாத கழிவுகள் வெளியேறுவதற்கு சூடான வெந்நீரை குடித்து வர வேண்டும். கால் வலி குறைய வெதுவெதுப்பான அளவிற்கு வெந்நீரை ஒரு பாத்திரத்தில் விட்டு அதில் கல் உப்பை போட்டு கலக்கவும். பிறகு அந்த வெந்நீரில் கால் பாதங்களை சுமார் 10-15 நிமிடங்கள் வரை வைத்து எடுத்தால் கால் வலி குறையும். ஒரு தேக்கரண்டி பார்லியை தண்ணீரில் வேக வைத்து அந்த தண்ணீரை அடிக்கடி சூடாக குடிக்க வேண்டும். அவ்வாறு குடிப்பதால் சருமம் மிருதுவாகும். எளிதில் ஜீரணமாக. நன்றாக சாப்பிட்ட பிறகு வெந்நீரை குடித்தால் சாப்பிட்ட உணவு எளிதில் ஜீரணமாகிவிடும். வயிற்று புண்ணினால் ஏற்படும் வலியை குறைக்க மிதமான வெந்நீரை சிறிது சிறிதாக குடிக்கலாம். அடிக்கடி வெந்நீர் குடிக்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கு அஜீரணத்தினால் ஏற்படும் தலைவலி வராது. சுக்கு கலந்த வெந்நீரை அடிக்கடி குடித்து வந்தால் வாயு தொல்லை வராது.